அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சிலேருந்து குரூப் டூ, குரூப் டூ ஏக்கு வந்து தனித்தனியாக எக்ஸாம் வந்து மெயின்ஸ்க்கு வந்து கண்டக்ட் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுக்கு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, syllabus வந்து ரெண்டுத்துக்குமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. குரூப் டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, அதுக்கப்புறம் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி மூணு ஸ்டேஜில் இருக்கும். இந்த குரூப் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து குரூப் டூ ப்ரிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எம்சிக்யூவில் தான் வந்து கொஷின் இருக்கும். நாலு ஆன்சர் கொடுத்து, சாரி நாலு ஆப்ஷன் கொடுத்து ஒரு கொஷின் வந்து ஒரு ஆன்சர் வந்து பிக் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதே வந்து நம்மளுக்கு மெயின்ஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் நம்ம லெவன்த் டுவெல்த்லலாம் எக்ஸாம் எழுதும்போது எப்படி எழுதுவோமோ அந்த மாதிரி எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்ததாக அடுத்த ஸ்டேஜில் நம்மளுக்கு இன்டர்வியூக்கு வந்து போவோம். சரியா? அதில் ஃபஸ்ட்டு நம்ம எழுதுகிறோம் இல்லையா, அதில் வந்து நம்மளுக்கு என்ன இருக்காது அப்படின்னா மார்க் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. வெறும் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜை கடந்து போகிறதுக்காக மட்டும்தான் அந்த எக்ஸாம் வந்து வைக்கிறாங்க. ஓகேவா? அவங்க நிர்ணயிக்கிற கட் ஆஃப்குள்ளே நம்ம வந்துட்டோம் அப்படின்னா போதுமானது. அது தவிர மற்றபடி அந்த மார்க் எதுக்காகவும் வந்து யூஸ் ஆகாது. ஆனால் மெயின்ஸ் மார்க்கும் இன்டர்வியூ மார்க்கும் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படுது. ஓகேவா? மெயின்ஸ் வந்து ஒரு முந்நூறு மார்க்குக்கும் அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு தனியாக மார்க் வந்து கொடுத்துருப்பாங்க. அது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நம்மளுக்கு வந்து போஸ்டிங் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சரியா? இப்போது நம்மளுக்கு குரூப் டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு syllabus வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். முந்நூறு மார்க் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து யூனிட் வைஸாக பிரிச்சிருக்காங்க. ஒரு ஒரு யூனிட்லேருந்து எவ்வளோ மார்க் கேட்போம் அப்படின்ற மாதிரி எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. சரியா? ஆனால் எந்த மாதிரி கொஷின்ஸ் இருக்கும், ஃபிஃப்டீன் மார்க், டுவெல் மார்க் அந்த மாதிரி எதுவும் வந்து சொல்லலை இது வரைக்கும். syllabus மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் யூனிட் ஒன்ல பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் நவீன இந்திய வரலாறு, அதாவது ஹிஸ்ட்ரி. ஆனால் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரி ரொம்ப அதிகமாக கேட்பாங்க அப்படின்னு மாதிரி அந்த யூனிட் ஒன்ல கொடுத்துருக்காங்க. இந்த யூனிட் ஒன்லேருந்து நம்மளுக்கு நாற்பது மார்க் வந்து கொஷின் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்னலாம் syllabus டைப் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஐரோப்பியர்களின் வருகை. ஐரோப்பியர்களின் வருகை அப்படின்னும் பொழுது நம்ம போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் இவங்க எல்லார பற்றியும் படிக்கணும். கூடவே ஆங்கிலேயர் ஆட்சியோட விரிவாக்கம். ஆங்கிலேயர்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன போர்கள் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக போர்கள், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், பாளையக்காரர்களோட கிளர்ச்சிகள், அப்புறம் தென்னிந்திய புரட்சி, வேலூர் கலகம், இந்திய தேசிய இயக்கம், அதில் பார்த்தீங்கன்னா மிதவாத, தீவிரவாத, பயங்கரவாத இயக்கங்கள். அதுக்கப்புறம் இந்திய தேசிய இயக்கத்திலே காந்திய காந்தியோட காலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்து தொடக்க காலம், அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன், பூலித்தேவர், தீரன் சின்னமலை, வேலு நாச்சியார், குயிலி இவங்க எல்லார பற்றியும் கேட்குறாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு இப்போ யூனிட் எயிட்டில் நம்ம என்னெல்லாம் படிக்கிறோமோ அது எல்லாமே நம்மளுக்கு இந்த யூனிட் ஒன்ல வந்து கவர் ஆகுது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட முக்கியமான தலைவர்கள் வ உ சி, பாரதியார், வாவேசு ஐயர், வாஞ்சிநாதன், சுப்பிரமணிய சிவா, அதுக்கப்புறம் தி தி ஷே சு ராஜன், அதுக்கப்புறம் ராஜாஜி, சத்தியமூர்த்தி, காமராஜர், ருக்மணி லட்சுமிபதி, அம்புஜத்தம்மாள் மற்றவங்களையும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி விடுதலை போராட்டத்தோட வகைகள், யார் யார் என்னென்ன தியாகங்கள் செஞ்சாங்க, அதாவது யார் யார் என்ன உயிரை விட்டுருப்பாங்க இல்லையா, இப்போ திருப்பூர் குமர மாதிரி அந்த மாதிரி அவங்க நடத்திய இதழ்கள், அதே மாதிரி இலக்கியங்கள், பாரதியாரோட பாட்டு, நாமக்கல் கவிஞரோட பாட்டு அதுக்காக கொண்டு வந்திருக்கிறது, அதுக்கப்புறம் நாடகங்கள், பாடல்கள், திரைப்படங்கள், இது எல்லாமே கேட்டிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் விடுதலை போராட்டத்திலையும் சமூக பணியிலையும் பெண்களோட பங்களிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம முத்துலட்சுமி அம்மையாரை பற்றியும், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், கடலூர் அஞ்சலை அம்மாள், தில்லையாடி வள்ளியம்மை இவங்களை பற்றியும் படிச்சுக்கிறோம். அடுத்தது ஆங்கிலேய ஆட்சியின் தாக்கம், ஆங்கிலேயர்கள் இங்கே வந்ததுனால நம்மளுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது கிறிஸ்துவ சமய இயக்கங்கள் பற்றியும் பார்க்குறோம், கல்வி வளர்ச்சி பற்றி பார்க்குறோம், நீதித்துறை, உள்ளாட்சியில் சுய நிர்வாக அமைப்புகள், காவல்துறை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு இதை பற்றி பார்க்குறோம். அடுத்தது உள்நாட்டு தொழில்களோட வீழ்ச்சி எப்படி இருந்துச்சு, அதாவது கைவினை தொழிலர்கள்லாம் வந்து என்ன பச்சுக்கன்னா குறைஞ்சிட்டே வந்துச்சு. மேற்கத்திய பண்பாடு வந்து இப்போ இப்போ வரைக்கும் நம்ம இங்கிலீஷை வந்து ப படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் பற்றியும், சமூக நீதி கோட்பாட்டோட தோற்றம், வளர்ச்சி, சமூக மத இயக்கங்கள், அரசியல் கட்சிகள், அவங்க பண்ண சாதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிஸ்ட்ரியில தமிழ்நாடை பற்றி நிறைய படிக்க வேண்டியிருக்கும். அடுத்ததா யூனிட் டூல பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சமூகம் பண்பாடும் தொன்மையும் அப்படின்ற டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? இதுல வந்து முப்பது மார்க்குக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்திய சுதந்திர கட்சியை தோற்றுவித்தவர் பார்த்தீங்க அப்படின்னா ராஷ் பிகாரி போஸ் அப்படின்றவர் தான் தொடங்கியிருக்காரு.
பண்டைய தமிழ் சமூகம் பண்டைய காலத்துல, அதாவது சங்க காலத்துல அப்படின்னு பார்க்கும்பொழுது தொல்லியல் அகழ்வாராய்ச்சிகள் அது ரிலேட்டடா என்னெல்லாம் இருக்கு, அதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், கீழடி பத்தி கேட்டிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல டோக்கியோ, அது ஜப்பான்ல இருக்கிற டோக்கியோல தான் தொடங்கியிருப்பாங்க இந்திய சுதந்திர கட்சி ராஷ் பிகாரி போஸ். அடுத்தது லாலா லஜபதி ராயால் எழுதப்பட்ட நூலின் பெயர் என்னன்னா ரொம்ப ஃபேமஸான புக்கு அன்ஹாப்பி இந்தியா அப்படின்ற புக்கு.
அடுத்தது சங்க இலக்கியம் பத்தி கேட்டிருக்காங்க. தமிழ் வந்து ஒரு செம்மொழி தமிழ் அப்படின்ற டாபிக் கொடுத்துருக்காங்க. தமிழ் வந்து செம்மொழியா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க போல.
கீதாஞ்சலி வந்து ரவீந்திரநாத் தாகூர். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா வந்து யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா நேரு வந்து எழுதியிருப்பார்.
அடுத்தது திருக்குறள்ல கேட்டிருக்காங்க. திருக்குறள்ல மானுட மேன்மைக்கான வாழ்க்கை நெறி அப்படின்ற ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க.
அடுத்தது அனைத்து இந்திய கிலாபத் மாநாடு எங்கு நடந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அன்றாட வாழ்விலும் நீதித்துறையிலும் நிர்வாகத்திலும் திருக்குறளின் வழிகாட்டு நெறிமுறைகள், அதாவது திருக்குறள்ல நம்மளுக்கு நீதித்துறை பத்தியும் நிர்வாகம் பத்தியும் என்னெல்லாம் அதிகாரங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம படிச்சுக்கிற மாதிரி இருக்கும்.
கிலாபத் மாநாடு முஸ்லீம்களுக்காக நடந்துச்சு. அப்போ டெல்லியில தான் முஸ்லீம் ஆட்சியாளர்கள் இருந்தாங்க, ஞாபகம் வச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது அனைத்து இந்திய கிலாபத் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது டெல்லியில நடந்துச்சு.
அடுத்தது ஒட்டுமொத்த மனித குல மேன்மைக்கும் ஒருங்கிணைப்பிற்கும் திருக்குறள் தரும் தத்துவ சிந்தனைகள் அப்படின்ற ஒரு syllabus டாபிக் கொடுத்துருக்காங்க.
அடுத்தது சீக்கிய குருக்களில் அவுரங்கசீப்பினால் கொலை தண்டனை விதிக்கப்பட்டவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு சீக்கிய குருக்களை வந்து சாவடிச்சிருப்பாங்க.
அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலும் இருபதாம் நூற்றாண்டிலும் ஏற்பட்ட சமூக அரசியல் இயக்கங்கள் பத்தி கேட்டிருக்காங்க.
ஒன்னு வந்து குரு அர்ஜுன் தாஸ் அர்ஜுனும், இன்னொருத்தர் வந்து குரு தேஷ் பகதூர், ரெண்டு பேரையும் சாவடிச்சிருப்பாங்க.
அதுக்கப்புறம் வள்ளலாரோட சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் பத்தி கேட்டிருக்காங்க.
இதுல வந்து நம்மளுக்கு வந்து அவுரங்கசீப்பினால கொலையுண்டவர் யாரு அப்படின்னா குரு தேஜ் பகதூர்.
நீதி கட்சியை பத்தி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய பகுத்தறிவு இயக்கங்கள் அதெல்லாம் உருவாச்சு இல்லையா, சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம், அவங்களோட வரலாறு வளர்ச்சி இதை பத்தி கேட்டிருக்காங்க.
சரியா? அடுத்தது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ராமகிருஷ்ண மிஷனை தோற்றுவித்தவர் யாரு அப்படின்னா நம்மளோட விவேகானந்தர் அவர்கள் தோற்றுவிச்சிருப்பாரு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல.
அடுத்தது தனித்தமிழ் இயக்கம், மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர் பத்திலாம் படிச்சு படிக்கணும்.
அடுத்தது முதன் முதல்ல வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா முதலாம் சாரி இரண்டாம் சந்திரகுப்தர்.
அடுத்தது தமிழ்ல சமூக சீர்திருத்த ஆளுமைகள் யாரெல்லாம் இருந்தாங்க, பெரியார், அண்ணா, இவங்களை பத்திலாம் கேட்டிருக்காங்க.
வெள்ளி நாணயம் அப்படின்னாலே நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தரை ஞாபகம் வச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் கலை, தமிழ்நாட்டோட பண்பாட்டு மரபுகள், தமிழர்களோட பண்டைய பண்பாட்டு அறிவு, அவங்களோட சிந்தனை மரபுகள், பண்பாட்டு கூறுகள் அதாவது கேட்டிருக்காங்க.
அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜெர்மனியில் நடைபெற்ற சர்வதேச சோசியலிச கருத்தரங்கில் கலந்து கொண்ட இந்திய பிரதிநிதி யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட அரசு சின்னங்கள் நம்ம படிப்போம் இல்லையா, நீலகிரி வரையாடு, செங்காந்தல் மலர், இந்த மாதிரி விஷயங்கள் கேட்டிருக்காங்க.
மேடம் காமா. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஜெர்மனியில நடைபெற்ற சர்வதேச சோசியலிச கருத்தரங்கில் கலந்து கொண்ட இந்திய பிரதிநிதி மேடம் காமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பண்பாட்டுத்துறை வல்லுநர்கள், நாட்டுப்புற நடனங்கள், நாட்டுப்புற இசை, நாட்டுப்புற நாடகம், உலக தமிழ் மாநாடுகள், இது எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க.
அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல லண்டன்ல தொடங்கப்பட்ட இந்திய ஹோம் ரூல் அமைப்பு யாரால தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
யூனிட் டூவில் வந்து நம்மளுக்கு ஒரு முப்பது மார்க்கு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்ததாக ஐம்பது மார்க்குக்கு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா மூணாவது யூனிட்ல தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் இந்தியாவில் நிலவும் சமூக பிரச்சனைகள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல லண்டன்ல இந்திய ஹோம் ரூல் அமைப்பை தொடங்கியது ஷியாம்ஜி கிருஷ்ணவர்மா அப்படின்னு சொல்றாங்க.
இது முன்னாடியே இருந்துச்சு syllabus டாபிக்ல. ஓகேவா? இப்போ நம்ம முன்னாடி பார்த்த ரெண்டு யூனிட்டும் வந்து முன்னாடி குரூப் டூ மெயின்ஸில் இல்லை. இப்போ வந்து பார்க்குறது வந்து நியூ முன்னாடியே குரூப் டூ மெயின்ஸில் எல்லாரும் படிச்சிருப்பாங்க. யூனிட் த்ரீல வந்து தமிழ்நாட்டில் சிறப்பு பார்வையுடன் இந்தியாவில் நிலவர சமூக பிரச்சனைகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னன்னா பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை பெருக்கம், கருவுறுதல், இறப்பு, இடப்பெயர்வு, நோயுற்ற தன்மை, மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்துச்சு இல்லையா அது, அதுக்கப்புறம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்காக கொண்டு வந்த திட்டங்கள், அதுக்கப்புறம் தேசிய மக்கள் தொகை கொள்கை ரெண்டாயிரமாவது வருஷத்துல கொண்டு வந்தாங்க அதை பத்தி, அதுக்கப்புறம் குடும்ப கட்டுப்பாடு திட்டம், அதோட சாதனைகள், நலவாழ்வு, சமூக சுகாதார குறைபாடு, கிராமம் நகரம் இதுல வந்து இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள், உள்கட்டமைப்புல இருக்கிற குறைபாடுகள், போதுமான சுகாதார சேவை வழங்காம இருக்கிறத பத்தி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஊரக பஞ்சாயத்து, நகர்ப்புற வளர்ச்சி முகமைகளோட பங்களிப்புகள், இந்தியாவில் சுகாதார கொள்கை எப்படி இருக்கு, இந்தியாவோட சுகாதார திட்டங்கள் என்னென்னலாம் இருக்கு, குழந்தை தொழிலாளர்களுக்கும் குழந்தைகளுக்கு தீங்கிழைக்கிறத பத்தியும் நம்ம வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும் அப்படின்னும், குழந்தை கல்வி, அதுக்கப்புறம் ஸ்கூல்ல வந்து டிராப் அவுட் ஆகிறாங்க இல்லையா, பள்ளி இடைநிற்றல் ஸ்கூல்ல, அது மட்டும் இல்லாம ஆண் பெண் வேறுபாடு, குழந்தைகள்ல பாலின வேறுபாடுகள், குழந்தை தொழிலாளர் ஒழிப்புக்காக மு- கொண்டு வரப்பட்ட முயற்சிகள், அதுக்கப்புறம் நம்மளோட சோசியல் மீடியா அதிகமாயிட்டே போகுது இல்லையா, அதனால ஏற்படுற பாதிப்புகள், குழந்தைகளோட தீங்கிழைப்புகளிலிருந்து பாதுகாக்கிற சட்டங்கள், போக்சோ சட்டம் மாதிரியான சட்டங்கள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். குழந்தைகளுக்கான சமூக நல திட்டங்கள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்ததா பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது குடும்ப வன்முறை பத்தி, வரதட்சணை பிரச்சனை, பாலியல் தாக்குதல்கள், மகளிரை கேலி செய்யறதல், கடத்துதல், சட் அது சம்பந்தமான சட்டங்கள், அது சம்பந்தமான விழிப்புணர்வு திட்டங்கள் எல்லாமே படிச்சுக்கணும். அடுத்தது மகளிருக்கு அதிகாரம் அளிக்கிறதுல கவர்மெண்ட் அப்புறம் கவர்மெண்ட் நான் கவர்மெண்ட் ஏஜென்சியோட பங்களிப்புகள்லாம் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். மகளிருக்கான நலத்திட்டங்கள் பார்க்குறோம். அடுத்தது விளிம்பு நிலை குழுக்கள், பிரச்சனைகள், தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினர், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், மத சிறுபான்மையினர், இவங்க எல்லாருக்காகவும் கொண்டு வரப்பட்ட மத்திய மாநில அரசோட நலத்திட்டங்கள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது சமூக மாற்றங்கள் அப்படின்ற டாபிக்ல நகரமயமாதல், நவீனமாதல், உலகமயமாதல், இதனால ஏற்படுற விளைவுகள், நன்மைகள் பத்திலாம் பார்க்கணும். இந்தியாவின் கொள்கை, திட்டமிடல் திட்டங்கள் பத்தி பார்க்குறோம். சமூகத்தில் வன்முறையின் தாக்கம் எப்படிலாம் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். மத வன்முறை, பயங்கரவாதம், சாதிய வன்முறை, இதுக்கான காரணங்கள் என்ன, தீர்வுகள் என்ன அப்படிலாம் பார்க்குறோம். இது வந்து உனக்கு ஐம்பது மார்க்குக்கு இந்த சோஷியல் இஷ்யூஸ் வந்து இருக்கு. அடுத்ததா தொழில்நுட்பம், கவர்மெண்ட் அரசு அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு நாற்பது கொஷினுக்கு வந்து நம்மளுக்கு சயின்ஸ்ல இருந்து கேட்குறாங்க, சயின்ஸ் அண்ட் டெக்ல இருந்து கேட்குறாங்க. இதுவும் முன்னாடியே நம்மளுக்கு வந்து இருந்துச்சு, சிலபஸ்ல இருந்த டாபிக் தான்.
என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ரோபோக்களும் பயன்பாடுகளும், அணுவும் அணுக்கரு இயற்பியலும், அணு ஆற்றலின் பயன்பாடுகள், டயோடுகள், டிரான்சிஸ்டர்கள் அதோட பயன்பாடுகள், ஒலிபரப்பு தொழில்நுட்பம், மின் வேதிக்கலங்கள், மின் வே மின்முனைகளின் வகைகள், மின்கலங்கள், லித்தியம் அயனி மின்கலம், அதுக்கப்புறம் எரிபொருட்கள், வாயு எரிபொருட்கள், திட பெட்ரோலிய வாயு அதாவது எல்பிஜி, சாரி திரவ பெட்ரோலிய வாயுவா அது லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ் எல்பிஜி, இயற்கை வாயு, நீர் வாயு, இதை பற்றிலாம் படிக்கணும். அதுக்கப்புறம் பலபடி சேர்மங்கள் அப்படின்னு சொல்லப்படுற பாலிமர்ஸ் பற்றி கேட்குறாங்க. பாலிமர்ஸ்லேயும் நம்மளுக்கு ரெண்டு டைப் இருக்கு இல்லையா? வெப்பத்தால் இலகும் பாலிமர், வெப்பத்தால் இறுகும் பாலிமர்னு ரெண்டு இருக்குது. அதை பற்றி படிச்சுக்கணும். P V C, P E T, nylon sixty six, Teflon இதை பற்றிலாம் நம்ம இந்த பிளாஸ்டிக் அப்படின்ற இதில் படிக்கிறோம் பாலிமர்ஸில். அடுத்தது மெடிக்கல் கெமிக்கல் கெமிஸ்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது மெ மருந்தாக்க வேதியியல்ல வலி நிவாரணிகள் பற்றி படிச்சுக்கணும். பேராசிட்டமால், ஆஸ்பிரின், ப ஆன்டிபயாட்டிக்ஸ், அதில் வந்து பெனிசிலின், குரோமைசிடின், உயிரி தொழில்நுட்பம், உயிர் தொழில்நுட்பத்தின் பயன்பாடுகள், தாவர மரபு பொறியியல் அதோட கோட்பாடுகள், மரபணு மாற்ற தாவரங்கள், அப்புறம் உண்ணக்கூடிய தடுப்பூசிகள், எடிபிள் வேக்சின்ஸு, அதுக்கப்புறம் டெர்மினேட்டர் மரபணு தொழில்நுட்பம் அதை வந்து நம்ம படிக்கணும். அடுத்து பிடி பருத்தி, கோல்டன் ரைஸு, அதுக்கப்புறம் ஃப்ளேவர் சவர் தக்காளி, மரபணு மாற்ற தாவரங்களால் சமூகத்திலையும் சூழ்நிலையிலும் ஏற்படுற தாக்கம், பயிர் மேம்பாட்டிற்கு பயன்படுத்தப்படுற உயிர் தொழில்நுட்ப முறைகள், வனவியல் தோட்டக்கலையில் தாவர திசு வளர்ப்பின் பயன்பாடு, மறுசேர்க்கை டிஎன்ஏ தொழில்நுட்பம், டிஎன்ஏ குளோனிங், டிஎன்ஏ கைரேகை உத்தி, பாலிமரேஸ் சங்கிலி தொடர் வினை, என்சைம் இணைக்கப்பட்ட இம்யூனோசார்பன்ட் அதாவது எலைசா சோதனை எய்ட்ஸ்க்காக கொண்டு வருவாங்களே அது. அதுக்கப்புறம் வந்து செல் கலப்பு நுட்பத்தை பயன்படுத்தி ஓரின எதிர்ப்பான்களை உற்பத்தி செய்தல், விலங்கு செல் வளர்ப்பு நுட்பங்கள், குருத்தணுக்களும் அவற்றின் பயன்பாடுகளும், அதுக்கப்புறம் ஜிஐஎஸ்ஸின் பயன்பாடுகள், நானோ டெக்னாலஜி அதோட பயன்பாடுகள், nano fertilisers, nano pesticide, green nano technology, அதுக்கப்புறம் நானோ ஃபார்மிங், இதெல்லாமே நம்ம படிக்கிறோம். அதுக்கப்புறம் செயற்கை சோதனை முறை கருவுறுதல் ஐவிஎஃப் பற்றி படிக்கிறோம். அதுக்கப்புறம் கருப்பையில் கருவூட்டல் ஐயூடி பற்றி படிக்கணும். கருமுட்டை சைட்டோபிளாசத்தில் விந்து செலுத்துதல் ஐசிஎஸ்ஐ அதை பற்றி நம்ம படிக்கணும். இனச்செல்களை கருக்குழாயில் செலுத்துதல் கிஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே வந்து இப்போ வந்து குழந்தை நேச்சுரலாக வந்து கருத்தரிக்காதவங்களுக்காக கொண்டு வரப்படுற மருத்துவ முறைகள், இதை பற்றியெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கணினின்னு பார்க்கும்பொழுது கணினி கணினி பிணைய கட்டுமானம், அதாவது க ஒரு கம்ப்யூட்டர்னா அதில் என்னெல்லாம் இருக்கும், அதோட உள்கட்டமைப்பு எப்படி இருக்கும், சாஃப்ட்வேர்னா என்ன, அதுக்கப்புறம் வந்து பயன்பாட்டு சாஃப்ட்வேர் அதாவது ஆப்ஸ் இதெல்லாம் இருக்குல்ல அது, அதுக்கப்புறம் தரவு தொடர்பு வலையமைப்பு, குறியாக்கம், கணினி வரைவியல், பல்லூடகம், நகர்வு கணிமை தொடர்பியல், வலை தொழில்நுட்பம், இதோட பயன்பாடுகள், மின் வணிகம், மேக கணிகை கணிமை கட்டமைப்பு, க்ளவுடுன்னு சொல்லுவோம் இல்லையா அது, அதுக்கப்புறம் வந்து இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் பொருட்களின் இணையம்னு சொல்லுவோம்ல அது, செயற்கை நுண்ணறிவோட பயன்பாடுகள், இயந்திர கற்றல், மின்வெளி பாதுகாப்பு, உயிர் அளவியல், கட்டட சங்கிலி தொழில்நுட்பம், இது கூடவே நடப்பு நிகழ்வுகள் சயின்ஸ் அண்ட் டெக் ரிலேட்டடாக இது எல்லாமே நம்ம ஒரு முப்பது மார்க்குக்கு சாரி நாற்பது மார்க்குக்கு வந்து கேட்டிருக்காங்க. அடுத்ததாக நம்மளோட பாலிட்டி, அரசியலமைப்பு, அரசியல் மற்றும் ஆளுகை, இதில் தமிழ்நாட்டுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மார்க் கேட்டிருக்காங்க, சிக்ஸ்டி மார்க்குக்கு வந்து கேட்டிருக்காங்க. இதில் என்னெல்லாம் படிப்போம்னா இந்திய அரசியலமைப்பு முன்னுரை, அதோட தத்துவ அம்சங்கள், முக்கிய அம்சங்கள், நடுவண் அரசு, மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள், குடியுரிமை பற்றின கோட்பாடுகள், அடிப்படை கடமை, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை, மத்திய அரசு, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அமைச்சரவை குழு, அமைச்சரவை, நாடாளுமன்றம், நாடாளுமன்றத்தில் இருக்கிற குழுக்கள், முக்கியமான அரசியலமைப்பு திருத்தங்கள், மாநில அரசாங்கம், முதலமைச்சர் மற்றும் அவங்களோட அமைச்சரவை குழு, தமிழ்நாட்டோட சட்டமன்றத்தோட அமைப்பு, அதிகாரங்கள், அதோட செயல்பாடுகள், அதுக்கப்புறம் உள்ளாட்சி அமைப்பில் மூணு அடுக்கு முறை, எழுபத்தி மூணாவது எழுபத்தி நாலு சட்ட திருத்தம், பஞ்சாயத்து ராஜ் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, கிராம சபை, உள்ளாட்சி அமைப்புகளோட செயல்பாடுகள், மாவட்ட ஆட்சியரோட பங்கு, கூட்டாட்சி எப்படி இருக்குது, மத்திய மாநில உறவுகள், நிர்வாகம், சட்டத்துறை, நீதியில் என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, இந்தியாவில் நீதித்துறை எப்படி இருக்குது, உச்சநீதிமன்றம், உயர் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம், துணை நீதிமன்றம், அவங்களோட செயல்பாடுகள் பற்றி படிக்கிறோம். நீதி புனராய்வு, நீதித்துறை செயலுறுத்தல், பொதுநல வழக்குகள், இந்தியாவில் தேர்தல் அமைப்பு எப்படி இருக்குது, தேர்தல் ஆணையம் எப்படி இருக்குது, இந்தியாவில் கட்சி அமைப்பு இருக்குது எப்படி இருக்குது அப்படின்னு படிக்கணும். இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் இருக்க பிராந்திய மற்றும் தேசிய அரசியல் கட்சிகள், இந்திய அரசியலில் நேர்மை, அரசியலில் ஊழல் எப்படி இருக்குது, ஊழலுக்கு எதிரான அமைப்புகள் லோக்பால், லோக் ஆயுக்தா பற்றி படிக்கிறோம். அதுக்கப்புறம் மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், தலைமை தான கணக்கு தணிக்கையாளர் அவங்கள பற்றி படிக்கணும். மத்திய புலனாய்வு அமைப்பு, அமலாக்க இயக்குனர் இடி இல்லை அதை பற்றி படிக்கணும். தகவல் அறியும் உரிமை சட்டம், சேவைக்கான உரிமை, நுகர்வோர் உரிமை, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, மனித உரிமைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, அதில் மனித உரிமைகள் ஆணையம், மாநில மனித உரிமைகள் ஆணையம், அவங்களோட சமூக தணிக்கை, குடிமக்களோட சாசனம், இதை பற்றிலாம் படிக்கிறோம். அடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட முக்கியமான கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸு, தமிழ்நாட்டோட ரிசர்வேஷன், அவங்களோட தமிழ்நாட்டோட இந்த இருமொழி கொள்கை, தமிழ்நாட்டோட சோ சமூக பொருளாதார வளர்ச்சியில் நம்மளோட நலத்திட்டங்கள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு படிக்கிறோம். தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் சுகாதார கட்டமைப்பு, பரிணாம வளர்ச்சி, பல்வேறு துறைகளில் தமிழ்நாட்டோட சாதனைகள் என்னென்ன துறைன்னு பார்க்கும்பொழுது கல்வி, சுகாதாரம், தொழில்துறை, தகவல் தொழில்நுட்பம், விவசாயம், பெண்கள் மற்றும் விளிம்பு நிலை மக்களோட மேம்பாடு, மின் ஆளுமை எப்படி இருக்குது, அலைபேசி ஆளுமை, அதோட முன்னெடுப்புகள், நிறைய ஆப்ஸு சர்வர்ஸ்லாம் கொண்டு வந்திருப்பாங்களா அதை பற்றி படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் மின்னாளுமை மூலமாக பொதுமக்களுக்கு இ சேவை மூலமாக வழங்குறோம்ல அந்த சேவைகள் பற்றி படிச்சுக்கிறோம். டிஎன்இஜிஏ பற்றி படிக்கிறோம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பொது சேவை வழங்கல்ல இருக்கிற இப்போ இருக்கிற சிக்கல்கள், அது ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு சிக்ஸ்டி மார்க்குக்கு வந்து கேட்டிருக்காங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டோட சிறப்பு பார்வையோட இந்திய புவியியல், சுற்றுச்சூழல், பல்லுயிர், இந்தியாவோட பேரிடர் மேலாண்மை, இது ஒரு நாற்பது மார்க் வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டோட புவியியல் அமைப்பு, புவியியல் பிரிவுகள், ஆறுகள், காலநிலை, மண், இயற்கை தாவரங்கள், வேளாண் பயிர்கள், கால்நடைகள், மீன்வளம், நீர்ப்பாசனம், பல்நோக்கு திட்டங்கள், கனிமங்கள், இரும்பு தாது, மாங்கனீஸ் தாது, செம்பு, பாக்சைட்டு, தங்கம், வெள்ளி, மைக்கா, நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு, ஆற்றல் வளங்கள்னு பார்க்கும்போது நீர், அனல், அணு, கற்ற காற்றாலை, ஓத ஆற்றல், சூரிய ஆற்றல், அப்புறம் தொழிற்சாலைகள் பார்க்கும்பொழுது நூற்பாலைகள், சணல், சர்க்கரை, சிமெண்ட்டு, இரும்பு, எஃகு, தானியங்கி வாகனம், கப்பல் கட்டுதல், இதெல்லாம் பற்றி படிச்சுக்கணும். போக்குவரத்தில் பார்க்கும்போது சாலைகள், ரயில், அதுக்கப்புறம் நீர்வழி, வான்வழி பற்றி படிக்கணும். சுற்றுச்சூழல்னு பார்க்கும்பொழுது உலகளாவிய அளவுலையும் தேசிய அளவுலையும் சுற்றுலா சுற்றுச்சூழலில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு படிச்சுக்கணும். அதுலேயும் காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, மண், வெப்பம், கதிரியக்கம், சத்தம், மின்னணு மற்றும் திடக்கழிவுகள் பற்றி படிக்கிறோம். அதுக்கப்புறம் நகர திடக்கழிவுகள் மற்றும் உயிரி மருத்துவ கழிவுகளோட மேலாண்மை, பல்லுயிர் தன்மை பாதுகாப்பு, அதோட வரையறைகள், வகைகள், மரபியலில் பார்த்தீங்கன்னா இனங்கள், சுற்றுச்சூழல் பன்முகத்தன்மை மதிப்பு, பல்லுயிருக்கு ஏற்படுற அச்சுறுத்தல்கள், அதுக்கப்புறம் வாழிடங்கள் அழிக்கப்படுதல், ஆக்கிரமிப்பு இனங்கள், மானுடவியல் நடவடிக்கைகள் பற்றிலாம் படிக்கிறோம். அடுத்தது கால்நடை மாற்றம் சாரி காலநிலை மாற்றம், கால் காட்டுத்தீ, இனங்கள் அழிவின் காரணங்கள், விளைவுகள், இதெல்லாம் பற்றி படிக்கிறோம். பல்லுயிர் பாதுகாப்புக்காக நம்ம கொண்டு வந்த முக்கியமான திட்டங்கள், அது சர்வதேச சுற்றுச்சூழல் ஆளுகை, பல்லுயிர் சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்கம் இருக்காங்க. அழிந்து வரும் உயிரினங்களுக்கான சர்வதேச வர்த்தகத்திற்கான அவை சைட்ஸ்னு ஒரு அவை இருக்காங்க. இயற்கை உலகளாவிய நிதியம் அப்படின்னு சொல்லிட்டு டபிள்யூ டபிள்யூ எஃப் இருக்காங்க. இந்தியாவோட பல்லுயிர் முக்கியத்துவம் செறிந்த பகுதிகள் நம்மளுக்கு வந்து முக்கியமாக அந்த ஒரு பதினெட்டு மண்டலங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது. அதுக்கப்புறம் நிலையான வளர்ச்சி இலக்குகள், அதாவது ஜி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, எஸ்டிஜி, அதோட கோல்ஸை பற்றி கேட்டிருக்காங்க. சுத்தமான மற்றும் பசுமை ஆற்றல் வளங்கள் பற்றியும், பாரிஸ் ஒப்பந்தம், கோப் வந்து twenty eight, twenty six, twenty seven, twenty எயிட்டில் வந்து டுவெண்ட்டி எயிட் கொடுத்துருக்காங்க. பேரிடர் மேலாண்மை பற்றியும், பேரழிவு மீதான கண்ணோட்டம், வரையறைகள், வகைகள், பேரிடர் இடர்பாடு மேலாண்மை, இயற்கை பேரழிவு, மானுட பேரழிவு, இதை பற்றிலாம் படிச்சுக்கணும். அடுத்து புவி வெப்பமடைதல், காலநிலை மாற்றம், தொழில் சார்ந்த விபத்துகள், காலநிலை மாற்ற ஆளுகை, தணிப்பு மற்றும் தழுவல்கள், பேரிடர் மேலாண்மையில் விண்வெளி தொழில்நுட்பத்தோட பங்கு, காலநிலை மாற்றத்துக்கான தேசிய செயல் திட்டம், மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம், தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை திட்டம், தமிழ்நாட்டோட பேரிடர் மேலாண்மை மற்றும் பேரிடர் தணிப்பில் என்ஜிஓவோட பங்கு, குடிமை சமூக அமைப்புகளோட பங்கு, நடப்பு நிகழ்வுகளையும் சேர்த்து படிச்சுக்கணும். சரியா? அடுத்ததா தமிழ்நாட்டை ஹையர் ஹைலைட் பண்ணி இந்தியாவோட எக்கனாமி, இது ஒரு நாற்பது கொஷின் கேட்டிருக்காங்க. இந்திய பொருளாதாரத்தோட தன்மைகள், இந்திய பொருளாதாரத்தோட கட்டமைப்பு, புதிய பொருளாதார கொள்கை ஏன் வந்து கொண்டு வந்தாங்க, தனியார் மயமாக்கல், வர்த்தக மயமாக்கல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்திய பொருளாதார சீர்திருத்தம், இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது வருவாய் மூலங்கள், வருவாய் வரவினங்கள், மூலதன வரவினங்கள், வருவாய் செலவினங்கள், மூலதன செலவினங்கள், ரிசர்வ் வங்கி அவங்களோட செயல்பாடுகள், பணவியல் கொள்கை, அதோட உட்கூறுகள், நிதியியல் கொள்கை, நிதியியல் சீர்திருத்தம், நிதியியல் பொறுப்பு, வரவு செலவு நிர்வாக சட்டம், ஆர்எஃப் சாரி எஃப்ஆர்எம்பி எஃப்ஆர்பிஎம் ஆக்ட்னு சொல்லுவோம் அது. அடுத்தது நிதி ஆணையம், மாநில மாநிலங்களுக்கும் நடுவண் அரசுக்கும் இடையில வருவாய் பகிர்வு, நிதி ஆணையத்தோட அண்மை கால பரிந்துரைகள், வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி, நில சீர்திருத்தம், ஊரக கடன், நவீன வேளாண்மை நுணுக்கங்கள், சந்தைப்படுத்துதல், மின்னணு தேசிய வேளாண்மை சந்தையிடல் இ நாம் சொல்லுவோம் இல்லையா அது, விலை கொள்கை, எம் எஸ் சுவாமிநாதன் ஆணையத்தோட பரிந்துரைகள், மானியங்கள், வேளாண்மையை வணிகமயமாக்குறதுனால ஏற்படுற பிரச்சனைகள், அதுக்கப்புறம் ஊரக மேம்பாட்டு திட்டங்கள், அதில் வந்து வறுமை ஒழிப்பு திட்டங்கள், வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், எம்ஜி நரேகா இருக்கு இல்லையா அது, அதுக்கப்புறம் உழைப்பாளர் வேலைவாய்ப்போட வகைகள், துறை வாரியான பகிர்வு, உழைப்பாளர் நல நடவடிக்கைகள், இந்திய வேலைவாய்ப்பு பற்றிய பன்னாட்டு தொழிலாளர் அமைப்பு ஐஎல்ஓ இருக்காங்க இல்லையா அவங்களோட அறிக்கைகள், வறுமை மற்றும் மனித மேம்பாடு, சமமின்மை மதிப்பீடு, வறுமை ஒழிப்பிற்கான நடவடிக்கைகள், மனித மேம்பாட்டு குறியீடு, மனித மேம்பாட்டு குறியீடு ஜிடிஐ, அதுக்கப்புறம் வந்து பாலின மேம்பாட்டு குறியீடு, பாலின மேம்பாட்டிற்கான நடவடிக்கைகள், அதுக்கப்புறம் மகிழ்ச்சி குறியீடு, பன்னாட்டு வாணிபம், உட்கூறுகள், போக்கு மற்றும் வர்த்தக அமைப்பு, அந்நிய நேரடி முதலீடு, வாணிப சமநிலை, செலுத்து நிலை சமநிலை, அந்நிய கடன், நடப்பு நிகழ்வுகள் எல்லாமே வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை கண்டிப்பாக நம்ம ஃபஸ்ட்டு என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி வந்து சிக்ஸ்டி மார்க்குக்கு வந்து கேட்டிருக்காங்க. பாலிட்டிக்கு நம்ம வந்து எக் வெளியில் போயிட்டு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்லாம் அதிகமாக பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஓகேவா? அதனால வந்து பாலிட்டியை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து சோஷியல் இஷ்யூஸ் வந்து மாறாதது, ஓகேவா? அதை கொஞ்சம் டேட்டாஸ் வந்து அப்படியே இருக்கும், அதை எடுத்து வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது நம்மளோட ஹிஸ்ட்ரி. நம்ம ஏற்கனவே வந்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி யூனிட் எயிட்டுக்கு வந்து நம்ம நல்லாவே படிச்சிருப்போம். அந்த ஹிஸ்ட்ரியில் வந்து நம்ம வந்து எவ்வளோ மார்க் இருக்காங்க அப்படின்னா நாற்பது மார்க் வந்து ஐஎன்எம்ல வந்து கேட்டிருக்காங்க, சரி. அதில் முப்பது மார்க் வந்து எதில் கேட்டிருக்காங்கன்னா ஹிஸ்ட்ரியிலேருந்து கேட்டாங்க, அதாவது யூனிட் எயிட்டில் இருக்க அந்த ஹிஸ்ட்ரியிலேருந்து கேட்டிருக்காங்க, ஓகேவா? இது எல்லாத்துலேயும் நம்மளுக்கு அதிகமான மார்க் இருக்கிற கொஷின்ஸ், ஓகேவா? அதுக்கு அடுத்ததான் நம்மளுக்கு நம்மளுக்கு ஜாகிரஃபி, அதுக்கப்புறம் எக்கனாமி, இது எல்லாமே நம்ம நல்லாவே எல்லாமே எது எப்படியுமே வந்து படிக்க முடியாதது அப்படின்னு ஒன்றும் இல்லை. லாஸ்ட்டாக வந்து சயின்ஸ் வந்து பார்க்கும்பொழுது சயின்ஸில் வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக நிறைய பார்க்க வேண்டியிருக்கும், சரியா? அப்போது நீங்கள் வந்து இப்போ படிக்கிறீங்க அப்படின்னா குரூப் டூ மெயின்ஸ்க்கு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ் படிக்கும்பொழுதே மெயின்ஸ்க்கு முக்கியமான விஷயங்கள் படிச்சிருங்க. அப்போ படிக்கும்போது சயின்ஸில் பேசிக்ஸ் நல்லா படிச்சுக்கிட்டு மற்ற டாபிக்ஸ் இருக்கு இல்லையா, யூனிட் எயிட்டு ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் எக்கனாமி, பாலிட்டி, இது எல்லாமே வந்து ப்ரிலிம்ஸ் படிக்கும் போதே மெயின்ஸ்க்கும் சேர்த்து படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக மெயின்ஸில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கும் பொழுதே கண்டிப்பாக குரூப் டூ படிக்கிறவங்க ரைட்டிங் ப்ராக்டிஸ் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் இப்போலேருந்து நீங்கள் தமிழ் எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து லாஸ்ட் டைமில் வந்து நம்மளால் ப பிக்கப் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். நீங்கள் குரூப் டூ மெயின்ஸுக்கு தான் படிக்க போகிறீங்க அப்படின்னா இப்போலேருந்தே ப்ரிலிம்ஸ் படிக்கும்பொழுது எழுதுறதுக்கு ஃபாஸ்ட்டாக எழுதுறதுக்கு வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து நல்ல ஸ்கோர் வந்து எடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Syllabus வந்து ரொம்ப டஃப்லாம் கிடையாது. ஏற்கனவே வந்து நம்ம படிச்சுட்டே இருக்க விஷயங்கள் தான் நம்ம திரும்பி படிக்க போகிறோம். என்னென்னா கொஞ்சம் எழுதும்போது அதை வந்து நம்ம எழுதுகிற அளவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக படிச்சுக்கணும். சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம குரூப் டூ ஏவோட syllabus எப்படி இருக்குது, அது வந்து எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.